ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சூழ்நிலையும் வந்துட்டு வெண்பாவை விட்டு கொடுக்காத malli வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சுச்சுவேஷனில் விட்டு கொடுத்து கொடுத்து தான் ஆகணுங்கிற மாதிரி எபிசோட் காமிக்கிறதுக்கும் சான்சஸ் நிறையாவே இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா malli வந்துட்டு இப்போ வெண்பாவை நிறையா தடவத்தில் விட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. மெயினாக வந்து இவங்க அதாவது வந்து விஜய் அண்ட் then வெண்பா ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்து நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கை போனாலும் போகட்டும், ஆனால் அவங்க அப்பாவும் குழந்தையும் பிரிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காங்க. பட் ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து மல்லியை ஏற்றுக்கிட்டாரு. ரெண்டு பேரும் முழு மனசோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழவே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் அவங்க வந்து அப்படி வாழ்ந்தாலும் கூட இப்போ வந்து அதுக்கான உரிமை வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அந்த குழந்தைய பெற்றவங்க வந்து malli கிடையாது. ஸோ பெற்றவங்க யார் அப்படின்னா நான் அவங்க வந்து மெயினாக வந்துட்டு அந்த ரேணுகா தான். ஸோ அவங்க டைரெக்டாக வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தா உயிரோடு வந்திருக்காங்க. ஸோ உயிரோடு வந்தவங்க வந்து அவங்க உரிமையை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டால் கொடுத்து தான் ஆகணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து இனி எபிசோட்ஸ் வந்து காமிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நெருக்கடியில் தான் வந்துட்டு malli இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே விட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து ரியல் அம்மாவாக வந்து malli malli வந்து வெண்பாக்காக இருக்காங்க. இருந்தாலும் ரேணுகா அப்படிங்கிறது வந்து பெத்த தாய்ங்கிறதுனால விட்டு கொடுத்து தான் ஆகணும் ஃபைனலாக. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்க வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க. மெயினாக அவங்க வந்து ரேணுகா உண்மையான அவங்க ஒய்ஃபா அப்படின்னே தெரியல. கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா ட்வின்ஸாக கூட இருக்கிறதுக்கு சான்ஸாக இருக்கலாம். இல்லாட்டா வந்து பார்த்திங்கன்னா வேறு யாராவது டபுள் ஆக்டிங்காகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கோணங்களில் வந்து நம்மளால் யோசிக்க தோணுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால அவங்களோட பேர் வந்து விஜய் கேட்குறாரு. அப்படி இருந்தும் வந்துட்டு அவங்க வந்து ஒரு பன்னு டீ மட்டும் எனக்கு வாங்கி கொடுங்கிற மாதிரி விஜய் கிட்ட கேட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்க ரேணுகாவா அப்படிங்கிறது மெயினாக கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன நடக்கும் கதையில் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்துட்டு ரொம்பவே சுவாரஸ்யமாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
malli சொன்னனாதான் வந்து பார்த்தீங்கன்னா நர்மதாவை பஸ் ஸ்டாப் வரைக்கும் காரில் விட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் வந்துட்டு வெண்பா வந்து malli பார்த்துக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நர்மதாவை விட்டுட்டு அந்த ஒரு இடத்துல கார் பார்க் பண்ணிட்டு கார்க்குள்ளே ஏதோ ஒன்று எடுத்து எடுக்கிறதுக்காக உள்ளே போயிட்டு பார்த்துட்டு இருக்காரு. அந்த டைம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரல் வருது, ஒரு டீ பன் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி குரல் எழுப்புறாங்க. ஸோ இது யாருன்னு திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது, அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபோட முகமாக தெரியுது. அந்த நீ வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா தானே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு வந்து அவங்க வந்து எதுவுமே சொல்லாம எனக்கு டீ பன் வாங்கி கொடுன்னு நிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பைத்தியம் பிடிச்ச சூழ்நிலையில இருந்ததுனால அவரால் ரொம்பவே குழப்பம் ஆயிடுறாரு. ஸோ என்ன நம்ம ஒய்ஃப் தானா இல்லை வேற யாராவது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கர குழப்பத்துல வந்து நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னி போற கட்டத்துல வந்து இன்னி பயங்கர டென்ஷனா இருக்கும் நம்மளுக்கு. இவங்க ரேணுகாவா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.